பார்த்துருக்கோம். இப்போ ஜென்ரலான சில விஷயத்த நம்ம பார்ப்போம். ஜென்ரலான அடிப்படையான சில விஷயம் பார்க்கும்போது ஜோதிட கணித குறிப்புகள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஜென்ரலான விஷயம் என்னன்னா, மொத்தம் ஒரு ராசியோடைய மொத்த மதிப்பு, ராசி அப்படின்றது அந்த ராசி மண்டலம் ரவுண்ட் ஷேப்ல இருக்கும். அதை நம்முடைய பயன்பாட்டுக்கு கட்டமா போட்டு இருக்கும்னு சொன்னேன். முன்னூத்தி அறுபது டிகிரி கொண்டது ராசி மண்டலம். இது நமக்கு எல்லாருமே தெரிஞ்சதுதான். அது பன்னெண்டு ராசியா இருக்கிறதால முன்னூத்தி அறுபது வகுத்தல் பன்னெண்டு அப்படின்னு போட்டோம்னா ஒரு ராசிக்கு முப்பது பாகை வரும். ஒரு ராசிக்கு முப்பது பாகை வரும். இப்ப நம்ம அதுக்கு அடுத்த நிலைமைக்கு போறோம். அதுக்கு அடுத்த நிலைமைக்கு போறோம் என்ன என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசியை வந்து நம்ம நட்சத்திர ரீதியா பிரிக்கிறோம். நட்சத்திர ரீதியா பிரிக்கிறதுனா என்னன்னு கேட்டோம்னா, இப்ப ராசியை அதுல வந்து மூன்று வகையான தன்மை இருக்குது. அதுதான் உங்களுக்கு நான் ஸ்கிரீன்ல காட்டுறேன். என்ன அப்படின்னா, ராசியிலிருந்து இப்ப கிரகத்துக்கு வந்தோம், கிரகத்துல இருந்து இப்ப நட்சத்திர மண்டலம் அப்படின்ற விஷயத்துக்கு வந்திருக்கும். நட்சத்திர மண்டலம்னா என்னன்னு கேட்டோம்னா, மேச ராசி, அதோட ராசியுடைய அதிபதி நமக்கு செவ்வாயா இருப்பாரு. மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குது. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் அப்படின்றது ஒவ்வொரு கிரகமும் மூன்று வகையான கதிர்வீச்சுகளை வீசக்கூடியதா இருக்குது. ஆல்பா, பீட்டா, காமா அப்படின்னு நம்ம இன்றைய நவீனத்துக்கு நம்ம சொல்லிக்கலாம். மூன்று வகையான தன்மையில செயல்படக்கூடியதா அந்த கிரகங்கள் இருக்குது. அப்ப மூன்று வகையான தன்மை அப்படின்னா ஒன்பது கிரகங்கள் மூன்று வகையான தன்மை அப்படின்னா மொத்தம் இருபத்தி ஏழு வகை வரும். அந்த இருபத்தி ஏழு வகை தான் இருபத்தி ஏழு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப இருபத்தி ஏழு நட்சத்திரம் என்னன்னா, நான் அப்படியே ஸ்கிரீன்ல காட்டுறேன் பாருங்க. அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிசம், அதுக்கடுத்து திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், அதுக்கடுத்து மகம், பூரம், உத்திரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், கேட் அனுசம், கேட்டை. அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, அதுக்கு அடுத்து உத்திரட்டாதி, ரேவதி. இதுதான் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய பெயர். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை முன்னூத்தி அறுபது டிகிரிக்குள்ள நம்ம வந்து கணக்கிடுற போது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பதிமூணு டிகிரி இருபது மினிட் அப்படின்னு வருங்க. மேச ராசியில பதிமூணு டிகிரி இருபது மினிட் வரைக்கும் நமக்கு அஸ்வினி இருக்கும், பரணி இருக்கும். அதுக்கு அடுத்து கிருத்திகை மூணு இருபது வரைக்கும் வரும். அப்படியே பார்த்தோம்னா இங்க ஒரு பத்து டிகிரி வரைக்கும் சூரியனோட நட்சத்திரம், அதுக்கு அடுத்து சந்திரனுடைய நட்சத்திரம் மிருகசீரிசம், திருப்பி திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம். மொத்தமா வந்து பார்த்தோம்னா நமக்கு இந்த